கும்பராசி நபர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினெட்டுல இருந்து இந்த ராகு ஜென்ம ராகுவா வருது. கும்பராசி நபர்களை பொறுத்தவரை ஜென்ம ராகு. இப்பதான் ஜென்ம சனி முடிஞ்சு இப்ப அடுத்து ஜென்ம ராகுவை சந்திக்கிறீங்க. அடுத்தடுத்த பாவகிரக அமைப்புகள் கும்பராசியை ஒரு வழி பண்ணுகிறது. இருப்பினும் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை ராகு பெயர்ச்சி அடைஞ்சு ஜென்ம ராகுவாக இருந்தாலும் மோசமான பாதிப்புகளை தர்ற மாதிரி இல்லை. சனியே பெரும்பாலும் கும்பராசி நபர்களை பாதிக்கல. எப்படின்னா, பொதுவாக கும்பராசி நபர்கள் ஒரு ஃப்ரீனஸாக இருக்க மாட்டாங்க. ஒரு குழப்பவாதிகள் தான். ஒரு குழப்பவாதிகள், ஸ்லோ, பொறுமை, நிதானம், இழுபறி. அதாவது இன்னும் சொல்லப்போனால் நெகட்டிவ் விஷயங்களில் அவர்கள் ஜாக்கிரதையாக இருப்பாங்க. பத்து ரூபா பணத்தை சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, பத்து ரூபா பணத்தை இழந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பாங்க. இதுதான். ஆல்ரெடி சனி நெகட்டிவ் பிளானட் தானே, ராசினா தானே. இப்போ என்ன ஆச்சு, கும்பராசிக்கு ஏழரை சனி ஜென்ம சனி நடந்தாலும் மற்றவங்களை போல பெரிய பாதிப்புகளில் இவர்கள் மாட்டுவது இல்லை, மாற்றுறது இல்லை. சூழ்நிலைகளும் பெருசாக அப்படி அமையல. அங்கங்கே சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள், அப்புறம் குடும்ப பிரச்சனைகள் எப்போதும் உள்ளது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியாக தொடர்ந்து ஒரு வேலை வாய்ப்பு சரியான முறையில் இல்லை. இந்த மாதிரியான ஒரு அன்றாட பிரச்சனைகள் தான் மேக்சிமம் அதிகமாக நடந்திருக்குமே தவிர இந்த ஜென்ம சனியாக இவ்வளோ காலகட்டம் இருந்ததுக்கான ஒரு தாக்கம் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக கும்பராசி நபர்கள்ட்ட ஒன்றும் இல்லை. அதாவது இருட்டில் இருக்கிறவனுக்கு இருட்டை பார்த்து பயம் இல்லை, வெளிச்சத்தை பார்த்து தான் பயம். இருட்டிலேயே வாழ்ந்தவனுக்கு இருட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இதனுடைய அடுத்த ஒரு பரிணாமம் தான் சனியை போலவே அடுத்த ஒரு முழு இருள் கிரகம் தான் ராகு. இப்போ அந்த ராகு தான் திரும்ப இப்போ ஜென்ம ராகுவா உள்ளே வருது. இப்போ இந்த ராகுவை குரு பார்வையெல்லாம் பார்க்க தான் போகுது. ஆக கும்பராசி நபர்களுக்கு இந்த ராகு ஜென்ம ராகுவா வந்தாலும் உயர்வுகள், ஒரு பிளானட் ஒரு ராசியை வந்து ஆக்கிரமிக்குது, இல்லை ராசிக்கு வேற வேற இடத்துல இருக்கு அப்படின்னா அந்த இடத்த பேஸ் பண்ணி ஒன்று உயர்வுகளை கொண்டு போய் செல்லணும். அதாவது உயர்வுக்கான வழி வகுக்கணும், இல்லைன்னா தாழ்வுக்கான வழி வகுக்கணும். கீழே தள்ளி விட்டணும், இல்லை மேலே உயர்த்தணும். இவ்வளவுதான் பிளானட். அப்போ அந்த ஜென்ம ராகு வர்றதுனால உங்களுடைய அந்த வீரியத்தன்மை, உங்களுக்கான ஐடியா, உங்களுக்கான ஆசை, உங்களுக்கான ஒரு நீண்ட நாள் திட்டம் ஒரு பெருசாக பண்ணணும், சின்னதாக பண்ணுறதில்ல. நல்லா நோட் பண்ணிக்கணும். கும்பராசி நபர்களுடைய பெருசாக பண்ணுறது, பிரம்மாண்டமாக பண்ணுறது, ஆசையை பூர்த்தி செய்வது, இந்த மாதிரியான ஒரு கொஞ்சம் ரகசியமான திட்டங்கள், அதை வந்து நாலு பேருக்கு இப்போ நேரம் பார்த்து காட்டுவது, இப்படி மறைமுகமான வழிகள், இதெல்லாம் சேர்த்து வச்சு மற்றவங்கள மற்றவங்களுக்கு முன்னாடி நானும் ஒரு ஒர்த்தான நபர் தான், இவ்வளோ நாள் என் மேலே ஒரு வீண் பழியை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, அபாண்டமான ஒரு பழியை போட்டுருந்தீங்க, என்னால் ஒன்றும் ஆகாது, போகாது, வராது அப்படிலாம் ஒரு புறம் பேசுனீங்க, பார்த்தீங்களா என்னாலையும் சாதிக்க முடியும் அப்படி என்பதற்கான ஒரு ஏற்பாட்டை தான் இந்த ராகு செய்ய போகுது. மற்றவங்கள விட பின்தங்கி தானே இருந்த மாதிரி நீங்கள்லாம் மற்றவங்க மேலே ஒரு வீண் பழியை போட்டு ஒரு ஒதுக்கி வச்சு பார்த்தீங்க, என்னாலையும் சில விஷயங்கள் சாதிக்க முடியும் அப்படி என்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரப்போவதான் இந்த ராகு, ஜென்ம ராகு. அதனால ராகு வந்து கும்பராசி நபர்களுக்கு ஒரு மைனஸாக எதுவும் செஞ்சிடாது. என்ன ஒரு விஷயத்தை இந்த இடத்துல இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, இப்போ இதுக்கு மேற்பட்டு இன்னும் ஒருத்த ஒரு சில நபர்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்கான ஐடியாக்கள் வரும், வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வீங்க, இல்லை ஒரு பிரம்மாண்டத்தை கையால் நாலு பேருக்கு முன்னாடி காட்ட ஆரம்பிப்பீங்க, என் கையிலையும் சக்தி இருக்கு பாரு அப்படின்னு. ஒரு பெரிய அளவுக்கு பணம் சம்பாதிக்கலாம், நல்ல வேலை வாய்ப்பில் போய் செட்டில் ஆகலாம். புரியுதுங்களா? நீங்கள் படிச்சிருக்கலாம், படிக்காமல் போகலாம், ஆனால் நல்ல ஒரு வேலை வாய்ப்பில் போய் செட்டில் ஆகலாம். ஒரு நல்ல ஒரு பெரிய நபர்களுடைய தொடர்பு அறிமுகத்தோட ஒரு பழக்க வழக்க அட்டாச்மெண்ட் ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ராகு பண்ணி கொடுக்கும். இப்போ ஜாதக ரீதியாக வரும்பொழுது ஏதாச்சும் நமக்கான நஷ்டம் நஷ்டம் வர்ற மாதிரி இருக்கா ஜாதகத்தை? எல்லா கோச்சார பயிற்சிகளுமே ஜாதகத்தை பேஸ் பண்ணது தான். ஜாதக அமைப்பு நல்லா ஒரு வலுவாக இருந்துச்சுன்னா இது அப்படியே ஸ்மூத்தாக போகும், பைபாஸில் பஸ் போன மாதிரி. ஜாதக அமைப்பு கரடு முரடாக இருக்குன்னா குறுக்கு ரோட்டில் போன மாதிரி தான். அது முட்டுச்சந்தா கூட இருக்கலாம், எங்கேயாச்சும் போய் நிற்கலாம். அதனால் இதுக்கு மேற்பட்டு இந்த காலகட்டத்துக்கு பிறகு நம்ம ஜாதக அமைப்பு வீக்காக இருக்கா, இல்லை ஏதாச்சும் நஷ்டம் வர்ற மாதிரி இருக்கா, இந்த மாதிரி விஷயத்தில் நமக்கு லாபம் வருமா, இந்த மாதிரி விஷயத்தில் நஷ்டம் வருமா, நம்ம வீணாக போயிடுவோமா, இல்லை ஒரு நல்ல நேரம் தான் போயிட்டு இருக்கா, ஜாதக அமைப்பு நல்ல டயத்தில் போயிட்டு இருக்குதா, நமக்கு ஏதாச்சும் செஞ்சால் கை கொடுக்குமா, இப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜாதகத்தை ஒரு ஜோ ஜோசியரை கன்சல்ட் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக அமைப்பு, ஏன்னா பலருக்கும் கும்பராசி நபர்களுக்கு ஜாதகமே தப்பாக இருக்கும். பிறந்த நேரம் தப்பாக இருக்கும், ராசி தப்பாக இருக்கும், நட்சத்திரம் தப்பாக இருக்கும், லக்கணமே மாறி போயிருக்கும். இது கும்பராசி நபர்களுக்கு நிறையா இருக்கும். எல்லாரையும் விட மற்றவங்களோட கும்பராசி நபர்களுக்கு ஜாதகமே தப்பாக இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் அதை வந்து ஒரு உண்மையான ஜாதகம் நம்பிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் திருத்த திருத்தம் செஞ்சாதான் அதோட உண்மையான விஷயமே தெரிய வரும்.
அதுக்கான ஜோசியரை நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் அதுக்கான பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோச்சார அமைப்பில் நான் சொல்கிறேன் நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த அமைப்புகள்லாம் வரப்போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஆக ஜென்ம ராகுவை பீடிக்கப்பட்ட ராகு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஒரு உயர்வுகள் தரும். அதே சமயம் இந்த ராகு வந்து ஒரு தீவிர கிரகம், தீவிர கிரகம் ஃபயர் மாதிரி. பாம்பு எப்படி போகும், பாம்போடைய ஒரு ஒரு பாம்பை வந்து ஒரு மனசில் உருவகப்படுத்திங்க. ஒரு வேகமாக ஒரு நல்ல பாம்பு எப்படி ஹல்லுன்னு வேகமாக போகுது, அந்த மாதிரி ஒரு தீவிர கிரகம் தான். இது வரைக்கும் ஸ்லோவாக எதையுமே செயல்பட முடியாமல் இருந்தால் கூட உங்களை இந்த ராகு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்து பண்ணு, செய்யு, பாரு, பேசு, பழகு, அதை பண்ணு, இதை பண்ணு, அதை கண்டுபிடி, இதை பண்ணு, ஆராய்ச்சி பண்ணு, இதை நோண்டி நொங்கெடு, இதை வந்து பெரட்டி மாற்றி வை, மாற்றி யோசிச்சு பாரு, இப்படிலாம் பல வழிகளில் உங்களை வந்து எல்லா விஷயத்திலும் தீவிரப்படுத்தி உங்களை வந்து வேகமாக ஓட வைக்கும். புரியுதுங்களா? அதுக்கு சில குடுப்பனைகளும் கொடுக்கும், சும்மாவே ஓட வைக்காது. ஒரு பத்து ரூபா பணத்தை கொடுத்தா தான் நீங்கள் செலவு பண்ண முடியும். அந்த மாதிரி உங்களுக்கான சில வரவுகளை கொடுத்து இந்த ராகு உங்களை வந்து துரிதப்படுத்தும். துரிதப்படுத்துறதுனால என்ன ஆகுன்னாக்கா, இது வரைக்கும் உங்கள்கிட்ட பேசி ஒரு சில மனித வழியில் பார்த்தல ஏழு கேது வரப்போகுது இல்லையா, இங்கே ஜென்ம ராகு, அங்கே ஏழுல கேது. அடுத்தவங்க உங்க கூட இணக்கமாக வர்றவங்களை மட்டும் சேர்த்துப்பீங்க. உங்களுடைய ஸ்பீடுக்கு, உங்களுடைய திறமைக்கு, உங்களுடைய நாலேஜுக்கு, உங்களுடைய பழக்க வழக்கத்துக்கு, உங்களுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி வரக்கூடிய நபரை மட்டும் சேர்த்துப்பீங்க. அதர்வைஸு ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு எதிராக செயல்படுறவங்க, இல்லை உங்கள் கருத்துக்கு ஆப்போசிட்டாக பதில் கூறுறவங்க, இல்லை உங்கள் கூட வர முடியாது நீயே பார்த்துக்க அப்படின்னு கைட்டி விடுறவங்க யாராக இருந்தாலும், அது வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளி, குடும்பத்திலே ஒரு நபர், வேலை செய்கிற இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப்பு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அவர்களை அப்படியே அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து துரிதமான ஒரு நபராக மாறிடுவீங்க. அப்படி தான் ராகு செய்யும். அதாவது ராகு கும்பராசி நபர்களை ஒரு வேகம் எடுத்த நபராக மாற்றி ஏழில் கேது வர்றதுனால அட்டாச்மெண்ட்டு யாரு கூடயும் வந்து கூற்று சேர முடியாது. உங்கள் லெவலுக்கு யாராச்சும் ஒத்து வந்தால் தான் அவங்க கூட தான் கூட்டு சேர முடியும். இப்படி தான் இந்த ராகு கேது பயிற்சி பலன் அமைய போகுது. ஒரு சிறப்பு பலனா என்ன சொல்லணும்னாக்கா, புதிதாக திருமணம் ஆகக்கூடியவர்கள், புதிதாக திருமணம் ஆகணும் ஆக போகிறவங்க, திருமண வயதில் இருக்கிறவங்க, நியூ மேரேஜ் அலையன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இல்லை செகண்ட் மேரேஜ் அலையன்ஸ் பார்க்குறவங்க, இவர்களெல்லாம் திருமண விஷயங்கள் ஜாதக ரீதியாக நன்றாக இருந்தால் மட்டும்தான் திருமணம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் ராகுகேது பயிற்சியானது திருமண வாய்ப்பு கட்டாயத்தின் பேரில் பண்ணிட்டு இந்த ராகுகேது பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்குள்ளேயே திருமண வாய்ப்புகளில் நிறைய பஞ்சாயத்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். மெயின் ரீசன் இதுதான். புதிதாக திருமணம் ஆகக்கூடிய சூழ்நிலையில் ஜாதக அமைப்பு நல்லா இருந்தால் தான் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க முடியும் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை. அதர்வைஸ் ஜாதக ரீதியாக திருமண வாய்ப்பு இல்லை, வேறு வேறு பிளானட்டு தசா புத்திலாம் ரன்னிங்கில் இருக்குது, கட்டாயத்தின் அடிப்படையில் லவ் பண்ணுறதின் அடிப்படையில் இல்லை கட்டாயத்தின் அடிப்படையில் ஒரு ப்ரெஷருக்கு மத்தியில் ஒரு திருமணத்தை செய்கிறீங்க போகிறீங்க, லைஃப்பை ஓட்டிடலாம் பார்த்துடலாம் அப்படிலாம் போகிறீங்கனாக்கா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு திருமணத்தை ஏன் செய்தோம், சேர்ந்து வாழ்கிறதுக்கான அமைப்பு இல்லையே, கருத்து வேறுபாடு நிறையா வருதே அப்படின்னு பிரிவுகளே கொண்டே விட்டுவிடும். இந்த ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். ஆல்ரெடி திருமணமானவர்கள் கூட இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு மன வருத்தங்கள் இதுக்கு மேற்பட்டு மெல்ல மெல்ல வரும். இது வரைக்கும் வரவில்லை என்றால் கூட இதுக்கு மேற்பட்டு வரும். அந்த விஷயத்திலே நீங்கள் வந்து இது வரைக்கும் எப்படி விட்டு கொடுத்து போனீங்களோ இதற்கு மேற்பட்டு சில விஷயத்தை சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போனீங்கன்னா சரியாக இருக்கும். இல்லைன்னா ஏற்கனவே திருமணமானவர்களை கூட இந்த ராகு கேதுக்கள் விட்டு வைக்கிற மாதிரி தெரியவில்லை.